ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பன்னீர் கிரேவி. நம்ம எப்பவும் சாப்பிட்ற மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருக்கும். அப்படி இல்லாமல் கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, புலாவுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பன்னீர் கிரேவி செய்யறதுக்கு பன்னீர் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு எந்த சைஸில் வந்து பன்னீர் தேவையோ அந்த சைஸில் பன்னீரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவு பன்னீர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பன்னீர் கூட மிளகாத்தூளும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு இருபது நிமிடம் போல் அப்படியே இருக்கட்டும். பன்னீர் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊறிடுச்சு. இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுக்கிற பன்னீர் சேர்த்துக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் போல் மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட நார்மல் சைஸ் வெங்காயம் ரெண்டு. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நார்மல் சைஸ் தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அந்த ரெண்டு தக்காளி வந்து ரெண்டு எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு பதினஞ்சு முந்திரி. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்க வேண்டிய பொருள் எல்லாமே அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கடாயில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போய் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுது சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நம்ம உடனே வந்து சேர்க்க வேண்டிய மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு லைட்டாக அந்த இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு கலரி விடுங்க. கலரி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் இருந்தால் போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. பன்னீர் சேர்த்து டூ மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, புலாவுக்கு எல்லாத்துக்குமே நல்லா சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.